தரம் ஒன்பது, தமிழ் மொழியும் இலக்கியமும், தவணை மூன்று, நளவெண்பா. ஆசிரியர் திரு சி. தங்கரூபன், யாழ்ப்பாணம் இந்துக் கல்லூரி. நளவெண்பா. இதன் ஆசிரியர் புகழேந்தி புலவர். இவ்விலக்கியம் தோற்றம் பெற்ற காலம் சோழர் காலம். இதன் கட்டமைப்பு நானூற்று ஐந்து வெண்பாக்கள் உள்ளன. பதின்மூன்று வெண்பாக்கள் பாயிரம், நூல் வரலாறு என்பனவற்றை கூறுகின்றன. இதன் கட்டமைப்பு மூன்று காண்டங்களை உள்ளடக்கியுள்ளது. சுயம்வர காண்டம் நூற்று ஐம்பத்தி ஐந்து வெண்பாக்களை கொண்டமைந்தவை. கலிதொடர் காண்டம் நூற்று நாற்பத்தி ஏழு வெண்பாக்களை கொண்டமைந்தவை. கலி நீங்கு காண்டம் தொண்ணூறு வெண்பாக்களை கொண்டமைந்தவை. நளவெண்பா கதை சுருக்கம். நிடத நாட்டு அரசனான நளன் அன்னம் தூதுரைப்ப விதர்ப்ப நாட்டரசன் மகளான தமயந்தி மேற் காதல் கொண்டான். சுயம்வரத்தின் போது அவள் அவனுக்கு மாலை சூட்ட அவளை மணந்து பன்னீராண்டு அரச.
அரசோச்சு நாளில் அவனுடன் பகை கொண்டிருந்த கலி அவனை பிடித்து புட்கரனோடு சூதாடச் செய்து தோற்கச் செய்தான். இதனால் நாடு நகரை இழந்த நளன் தன் மனைவி மக்களை பிரிந்து அல்லற்பட்டு பின்னர் இழந்த அனைத்தையும் திரும்பப் பெறுவதை கூறும் கதை இதுவாகும். இப்பகுதியில் சுயம்வர காண்டத்திலுள்ள சில பகுதிகள் இங்கே இடம்பெறுகின்றன. பாடல் ஒன்று. சீத மதிக்குடை கீழ் செம்மை அறங்கிடப்ப. மகரந்தப் பொடி சிந்துகின்ற மலர் மாலையைத் தரித்த நளன் மகளிர் தம் அருகில் வைத்து பாலும் பழமும் ஊட்டி வளர்க்கின்ற பச்சை கிளியும் பருந்தும் ஒரு கூட்டிற்குள் பகைமை நீங்கி வாழும்படி குளிர்ச்சியுடைய நிலவு போன்ற வெண்கொற்றக் குடையின் நிழலில் சிறந்த அறங்கள் நிற்க தன் நாட்டையும் தனக்கு ஒப்பாரும் மிக்காரும் இல்லாமல் ஆண்டு வந்தான். நளன் அறநெறியில் அரசு புரிதலை இங்கே காணலாம்.
பாடல் ஒன்றில் இடம்பெற்றுள்ள சிறப்புகள். நளனின் ஆட்சிச் சிறப்பை எடுத்துக் காட்டுகிறது. பைங்கிளியும் பகைமையான பருந்தும் ஒரு கூட்டில் வாழ்வது போல் மக்கள் பகையின்றி வாழுமாறு அவன் ஆட்சி அமைந்திருந்தது. உவமை அணி மூலம் எடுத்துக் காட்டப்பட்டுள்ளது. பாடல் இரண்டு. நளன் சோலைக்குச் செல்லல். வாங்குவளை கைய வதன மதிபூத்த. பாடலின் பொழிப்பு. இனிமை பொருந்திய குவளை மலரின் தேனில் முழுகி எழுந்த வண்டுகள் தம் சிறகுகளை உலரச் செய்கின்ற நீர்வளம் வாய்ந்த நாடு நிடதம். அந்நாட்டரசனாகிய நளன் பூக்கொய்ய விரும்பி சோலைக்குள் செல்லும்போது வளைந்த வளையல்களை அணிந்த பெண்களின் முகமாகிய நிலவினிடத்து மலர்ந்துள்ள விழிகள் என்னும் அழகிய நீலமலர் கூட்டத்தின் நடுவிலே சென்றான். பாடல் இரண்டில் இடம்பெற்றுள்ள சிறப்புகள். நளன் சோலைக்குச் சென்றபோது பெண்கள் அவனையே பார்த்து கொண்டிருந்தனர் என்பது. பாடல் மூன்று. நளன் பூங்காவை அடைதல். தேரின் துகளை திருந்திழையார் பூங்குழலின்.
பாடலின் பொழிப்பு. மிக்க இருளானது சூரியன் ஒளிக்கதிர்களின் முன் விலகி ஒளித்துக் கொண்டிருந்தாற் போன்ற கருநிற வண்டுகள் ஒன்றாகக் கூடி மகிழ்ந்து சுற்றித் திரிகின்ற சோலையை தனது தேர் உருளைகளிற் படிந்த புழுதியை திருத்தமான அணிகள் அணிந்த பெண்களது மலர் சூடிய கூந்தலில் நின்று ஒழுகி வழிகின்ற பூந்தேன் என்னும் நீர் நனைத்து கரைக்கும்படி நளன் சேர்ந்தான். பாடல் மூன்றில் இடம்பெற்றுள்ள சிறப்புகள். நளன் சோலைக்குள் சென்ற விதத்தை புலவர் காட்டுகின்றார். பெண்களின் கூந்தலில் உள்ள மலரில் இருந்து வடிந்த தேன், தேர்ச்சில்லில் இருந்து எழும் புழுதியை நனைத்தபடி சென்றான். உயர்வு நவிற்சி அணி மூலம் எடுத்துக் காட்டப்பட்டுள்ளது. பாடல் நான்கு. அன்னம் தோன்றுதல். நீணிறத்தால் சோலை நிறம்பெயர நீடியதன். பாடலின் பொழிப்பு. அந்தப் பொழிலில் மாட்சிமைப்பட்ட அழகினையுடைய நளன் முன்பு நீரில் முளைத்தெழுகின்ற தாமரை மலரில் தங்கி வாழ்கின்ற அன்னப் பறவையொன்று தன் உடலின் வெண்மை நிறத்தால் சோலையின் பசுமை நிறம் வெண்ணிறமாய் மாறவும் தன் கால்களின் செந்நிற மிகுதியினால் அங்குள்ள தடாகத்தின் நீரிடமெல்லாம் செந்நிறமாய் மாறவும் தோன்றியது.
பாடல் நான்கில் இடம்பெற்றுள்ள சிறப்புகள். அன்னத்தின் சிறப்பு காட்டப்பட்டுள்ளது. அன்னத்தினுடைய வெண்மை நிறத்தால் சோலை வெண்மையாகவும் கால் சிவப்பால் தடாகம் செந்நிறமாகவும் மாறியது. உயர்வு நவிற்சியணி மூலம் எடுத்துக் காட்டப்பட்டுள்ளது. பாடல் ஐந்து. நளன் தோழியொருத்தியை அன்னத்தை பிடித்துத் தர ஏவுதல். பேதை மடவன்னம் தன்னை பிழையாமல். பொலிப்பு. அன்னத்தின் அழகில் நளன் மனம் ஈடுபட்டது. ஆதலின் அதனை பிடித்துத் தர அவன் தோழியொருத்தியை ஏவினான். எருமை மந்தை கரும்பு வயலில் புகுந்து மென்மையான கரும்புகளை கடித்து குதப்பி முத்துக்களை கக்குகின்றது. அத்தகு நாட்டையுடையவன் நளன். அவன் தோழியொருத்தியை பார்த்து, மடவாய், நீ சென்று இளமை பொருந்திய அந்த அன்னத்தை தப்பாமல் பிடித்துக் கொண்டு வந்து கொடுப்பாயாக என்றான். பாடல் பாடல் ஐந்தில் இடம்பெற்றுள்ள சிறப்புகள். கரும்பின் கணுவில் முத்து பிறக்குமென்று பல நூல்களில் கூறப்பட்டுள்ளது. இங்கு நிடத நாட்டில் முத்துக்களும் கங்கை நீரும் காணப்படுகின்றன. இது நீர்வளச் சிறப்புக்கு சிறந்த எடுத்துக்காட்டாகும். பாடல் ஆறு. மகளிர் அன்னத்தை பிடித்தல்.
நாடி மட அன்னத்தை நல்ல மயிற்குழாம். பொலிப்பு. சிறந்த மயிற்கூட்டமானது ஓடி வளைத்தது போன்று நீளமான பசுமையான கூந்தலையுடைய பெண்கள் இளமையான அன்னத்தை நாடிச் சென்று வளைத்துப் பிடித்து தமது அரசனின் முன்னால் பணிந்து வைத்தார்கள். ஆறில் இடம்பெற்றுள்ள சிறப்புக்கள். இளம் பெண்கள் அன்னத்தை பிடிக்கும் விதம் உவமையணி மூலம் காட்டப்படுகின்றது. மயிற்கூட்டம் அன்னத்தைச் சூழ்ந்து கொண்டது போல பெண்கள் அன்னத்தைச் சூழ்ந்தார்கள். மகளிர் மயில் போன்ற சாயலையுடையவர்கள். பாடல் ஏழு. மன்னனைக் கண்ட அன்னம் வருந்துதல். அன்னம் தனைப் பிடித்தங் காயிலியார் கொண்டு போய். பொலிப்பு. ஆராய்ந்தெடுக்கப்பட்ட அணிகளையுடைய மகளிர் அன்னத்தைப் பிடித்துச் சென்று அரசன் முன் வைத்த உடனே அன்னம் தனது சுற்றமாகிய மற்ற அன்னங்களைக் காணாமல் வருந்தியது. மன்னவனைக் கண்டு மருண்டது. பாடல் எட்டு. அஞ்சாதே என அரசன் அன்னத்தைத் தேற்றுதல். அஞ்சல் மடவனமே உந்தன் அணிநடையும் பொழிப்பு. மதுவை உண்டு களிக்கும் வண்டுகள் மிகுதியாய் மொய்த்துள்ள மாலையை அணிந்த நளன், இளமை பொருந்திய அன்னமே, அஞ்சாதே. உனது அழகிய நடையும் வஞ்சிக் கொடி போன்ற பெண்களின் அழகிய நடையும் ஆகிய இரண்டனுள் எது சிறந்தது என்று கண்டறிவதற்காகவே உன்னை பிடித்துக் கொண்டு வரச் செய்தேன், வேறொன்றுமில்லை என்றான். பாடல் எட்டில் இடம்பெற்றுள்ள சிறப்புகள். நளன் அன்னத்தை பிடித்ததற்கான நோக்கத்தை எடுத்துக் காட்டுகிறது. பெண்களின் நடையையும் உனது நடையையும் ஒப்பிட்டுப் பார்ப்பதற்காகவே என கூறப்படுகிறது. இங்கு உவமை அணி இடம்பெற்றுள்ளது. பாடல் ஒன்பது. அன்னம் அச்சம் நீங்குதல். செய்ய கமலத் திருவை நிகரான பொழிப்பு. செந்தாமரை மலரில் வீற்றிருக்கும் இலக்குமியையொத்த தோழியானவள் பிடித்த அந்த ஒப்பற்ற அன்னமானது கொலை செய்யும் கருத்தில் இல்லாத அரசனின் நளனின் சொற்களைக் கேட்டு மனக்கலக்கம் தீர்ந்தது. ஒன்பதில் இடம்பெற்றுள்ள சிறப்புகள். அன்னத்தை பிடித்த தோழியின் சிறப்பு காட்டப்படுகிறது. செந்தாமரையில் இருக்கும் இலக்குமியை போன்றவள் என உவமை மூலம் சிறப்பிக்கப்படுகிறது.
நளனின் வார்த்தைகளினால் அன்னத்தின் கலக்கம் நீங்கியமை வலியுறுத்தப்படுகிறது. பத்து. தமயந்தி பற்றி அன்னம் கூறல். திசை முகந்த வெண்கவிகை தேர்வேந்தே. பொழிப்பு. எட்டு திசையில் உள்ளவர்கள் எல்லோரையும் தன்னுள் அடக்கிய வெண்கொற்றக் குடையையும் தேர்ப்படையையும் உடைய அரசே, புகழ் நிரம்பிய உன்னுடைய தோள்களுக்கு பொருத்தமானவள் மென்மையான தோள்கள், மூங்கில் போன்ற அழகு தெய்வப்பெண் ஆகிய தமயந்தியானவள் என்று நளனிடம் அன்னம் கூறியது. இடம்பெற்றுள்ள சிறப்புகள். திசைமுகந்த வெண்கவிகை மூலம் நளனின் ஆட்சி சிறப்பு எடுத்துக் காட்டப்படுகிறது. வசையில் தமயந்தி மென்தோள் அமியந்தி என்றோர் அணங்கு என்பதன் மூலம் தமயந்தியின் சிறப்புகள் எடுத்துக் காட்டப்படுகின்றன. பயிற்சி வினாக்கள். நளன் அன்னத்தை எதற்காகப் பிடித்தான்? அன்னத்தின் அழகிய நடை, வஞ்சிக் கொடி போன்ற பெண்களின் அழகிய நடை ஆகிய இரண்டனுள் எது சிறந்தது என்று கண்டறிவதற்காக. உந்தன் அணிநடையும் வஞ்சி அணியார் மணிநடையும் விஞ்சியது காண பிடித்தது காண்.
அன்னம் தோன்றிய காட்சி எவ்வாறு வர்ணிக்கப்படுகின்றது? அன்னத்தின் உடலின் வெண்மை நிறத்தால் சோலையின் பசுமை நிறம் வெண்ணிறமாகவும் அதன் கால்களின் செந்நிற மிகுதியால் அங்குள்ள தடாகத்தின் நீரிடமெல்லாம் செந்நிறமாய் மாறவும் அன்னம் தோன்றியது. நீணிறத்தாற் சோலை நிறம் பெயர நீடிய தன் தாழ் நிறத்தால் பொய்கை தவம் சிவப்ப. மங்கையர்கள் அன்னத்தை பிடிக்கும் விதத்தை கூறுக. சிறந்த மயிற் கூட்டமானது ஓடி வளைத்தது போன்று நீளமான பசுமையான கூந்தலையுடைய பெண்கள் இளமையான அன்னத்தை நாடிச் சென்று வளைத்துப் பிடித்தனர். நாடிமட அன்னத்தை நல்ல மயிர்க்குழாம் ஓடி வளைக்கின்றதொப்பவே. நளனின் ஆட்சிச் சிறப்பை புலவர் எவ்வாறு காட்டுகின்றார்? மகளிர் தம் அருகில் வைத்து பாலும் பழமும் ஊட்டி வளர்க்கின்ற பச்சைக் கிளியும் பருந்தும் ஒரு கூட்டிற்குள் பகைமை நீங்கி வாழும்படி சிறந்த அறங்கள் நிற்க தன் நாட்டை தனக்கு ஒப்பாரும் மிக்காரும் இல்லாமல் ஆண்டு வந்தான். நளனின் ஆட்சிச் சிறப்பை புலவர் எவ்வாறு காட்டுகின்றார்? எட்டு திசையில் உள்ளவர்கள் எல்லோரையும் தன்னுள் அடக்கிய வெண்கொற்றக் குடையையும் தேர்ப்படையையும் தரப்பட்டுள்ள சொற் செய்யுள்களில் இடம்பெறும் உவமை அணிகள் இரண்டினை எடுத்துக் காட்டுக. சீதமதிக்குடை உவமானம் மதி. உவமேயம் குடை. பொதுத்தன்மை வெண்மை.
தரப்பட்டுள்ள செய்யுள்களில் இடம்பெறும் உவமையணிகள் இரண்டினை எடுத்துக் காட்டுக. மயிற்குழாம் ஓடி வளைக்கின்றதொப்பவே. உவமானம். மயிற்கூட்டம் மன்னத்தைச் சுற்றி வளைத்தல். உவமேயம். பெண்கள் கூட்டம் மன்னத்தைச் சுற்றி வளைத்தல். பொதுத்தன்மை. சுற்றி வளைத்தல். செய்ய கமலத் திருவை நிகரான தையல். உவமானம். இலக்குமி. உவமேயம். பெண்கள். பொதுத்தன்மை. அழகு.